எனக்கு ஒரு பிரச்சனை. வருடம் வருடம் தசரா திருவிழா வருவதற்கு ஒரு மாதம் முன்னால் என்னால் படிக்கவோ வேறு எந்த செயலிலோ ஈடுபட முடியவில்லை. அதாவது இப்போ நம்ம பார்த்த மாதிரி பிரச்சனை வந்து புறத்தில் அகத்திலான்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் நம்ம நினச்சிக்கிடுறோம், நம்ம வந்து புறத்துல தான் பிரச்சனைன்னு நினச்சிக்கிடுறோம். புறத்துல தான் பிரச்சனைன்னு சொல்லி நம்ம அக உணர்வுகளையும் அந்த புற அம்சங்களையும் நம்ம முடிச்சு போட்டுறோம். அதனால தான் நமக்கு பிரச்சனை வந்தது, இதனால தான் பிரச்சனை வந்தது. உண்மையிலே இந்த புறத்துல பிரச்சனை வந்து புறத்தினுடைய நிகழ்ச்சி தான் இந்த பிரச்சனைக்கு காரணமாக இருந்துன்னு சொல்லி சொன்னா அந்த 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 நிகழ்ச்சியை சந்திக்கக்கூடிய எல்லாருக்கும் இதே பிரச்சனை ஏற்படும். அப்ப நமக்கு மட்டும் விசேஷமா அந்த பிரச்சனை ஏற்படுதுன்னு சொன்னா அதுக்கு காரணம் நம்முடைய மனோ இயல்பு தான் காரணம். அப்ப அந்த மனோ இயல்புல தான் பிரச்சனை இருக்குது ஒழிய புறத்துல பிரச்சனையே கிடையாது. அப்ப இந்த மனோ இயல்பை நம்ம எப்படி சரி பண்றதுங்கிறத நம்ம இதுல உண்மையான பிரச்சனை. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், மனோ இயல்பை நம்ம சரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லைன்னு பார்த்தோம். மனோ இயல்பை நம்ம விட்டுட்டோம்னு சொன்னா தானாவே சரியாயிடும். அதை சரி பண்ணணும்னு நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. நாம எதையாவது சரி பண்ணணும்னு சொன்னா புறத்தை சரி பண்ணலாம். புறத்துல நம்ம என்ன வேணுமோ அதை ஒழுங்குபடுத்தலாம். நமக்கு ஸ்கோப் அங்கதான் இருக்கு, இங்க ஸ்கோப்பே கிடையாது. அப்ப நம்ம மனசை வந்து நம்முடைய இயல்பை சரி பண்ணணுங்கிற முயற்சியை விட்டுட்டோம்னு சொல்லி சொன்னா இந்த பிரச்சனை சால்வ் ஆயிடும். இப்போ இதை நீங்க அந்த இன்னும் கொஞ்சம் உங்களுக்குள்ளே எடுத்து இதை நீங்க என்ன பண்ணணுங்கிறத முயற்சி பண்ணீங்கன்னு சொன்னா இந்த பிரச்சனையை நீங்களே வெற்றி கண்டலாம்.